Hi, I'm Missus Mala Subramaniam from Madurai. நிறைய பதிவுகள் போட்டுருக்கேன்ப்பா, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். Madurai Mala யூடியூப் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அண்ட் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போடுங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்க. நல்ல காரியங்கள் எல்லாருக்கும் ரீச் ஆகணும் அப்படிங்கிறது மட்டும்தான் என்னுடைய ஆசை. நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, நான் மடப்புரம் காளியை பற்றி நிறைய பதிவுகள் போட்டுருக்கேன்ப்பா. நிறைய பேர் நம்ம கோவிலுக்கு போயிட்டு வந்து, மாமி நீங்கள் சொன்ன மாதிரியே நான் அங்கே காசை வச்சுட்டு வந்திருக்கேன், வந்ததுக்கப்புறமா உண்மையாகவே எனக்கு கொஞ்சம் பணம் காசு கையில் கிடச்சிது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லியிருக்கா. அண்டு திரும்ப எனக்கு தொலைஞ்ச பணம் கிடச்சிருக்கு திரும்ப அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லியிருக்கா. அண்ட் ஆத்துக்காரர் வந்துட்டு விட்டுட்டு போயிட்டாங்க, என்கிட்ட பேசுகிறதே இல்லை, இனி ஒரு இதில் இருக்கா, இனி ஒருத்தரோட தொடர்பில் இருக்கா, எங்களை பார்க்கவே மாட்டேங்கிறா அப்படின்லாம் சொல்லி நிறைய பேர் வருத்தப்பட்டிருக்கா. பட் அந்த மாதிரி இருந்தாலும் மாமி இப்போ கொஞ்சம் பேச ஆரம்பிச்சிருக்கார், ஆனால் அநேகமாக எங்களோட வந்துடுவார்னு நினைக்கிறேன், நீங்கள் சொன்னதுனால அந்த கோவிலுக்கு நான் போயிட்டு வந்தேன். அந்த மாதிரி நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணுறக்கா. அப்படி ஒரு ஒரு வாட்டியும் அந்த நல்ல காரியங்களை திரும்பி கேட்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. முதல்ல ஒருக்கா அழுவா பாவமாக இருக்கும் நமக்கு, இல்லை நீங்கள் போயிட்டு வாங்க உங்களுக்கு நல்லது நடக்கும்னு சொன்னதுக்கப்புறமா திரும்பி அவள் போயிட்டு வந்துட்டு மாமி எனக்கு அந்த நல்லது நடந்துருத்துன்னு அவள் வாயால் திரும்பி சொல்லும் பொழுது அதை கேட்கறதுல ஒரு ஆனந்தம், அது ஒரு பயங்கர, அது எல்லாருக்கும் தானே புரியுமா என்னன்னு தெரியல, அத்தனை சந்தோஷமாக இருக்கு அவள் கேட்கும் எனக்கு அவள் சொல்கிறத கேட்கும் பொழுது. ஸோ அதனால் நிறைய பேர் எங்கிட்ட கேட்டிருக்கா, மாமி என்னை ஏமாத்திவிட்டா நான் காசு வெட்டி போடலாமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்கா. பட் எனக்கு அது நான் நிறைய பதிவுகளை சொல்லியிருக்கேன், எனக்கு அதில் வந்துட்டு அந்த அளவுக்கு உடன்பாடு இல்லை. நம்ம காசு வெட்டி போடுறோம் அப்படின்னா அவள் கஷ்டப்படுவா, அவள் அழிஞ்சு போயிடுவாங்கிறது தெரியும், நம்ம தெரிஞ்சு தான் அதை பண்ணுறோம் இல்லையா? ஸோ அதனால அதை தெரிஞ்சு அதை பண்ண வேண்டாம் அப்படிங்கிற அவள்கிட்ட முறையிட்டுருங்கோ, என்னை ஏமாத்திட்டா நீ பார்த்துக்கோ, என்னை இந்த மாதிரி கஷ்டப்படுத்திட்டா. ஏன்னா தெய்வத்துக்கு தெரியாதது ஒன்றுமே இல்லை, தெய்வத்துக்கு தெரியாமல் நம்ம எந்த ஒரு காரியமுமே பண்ண முடியாது இல்லையா? ஸோ நம்ம அவள்கிட்ட போய் முறையிட்டாலே போகிறோம், இந்த மாதிரி எனக்கு கஷ்டமாக இருக்குமா அப்படின்னு சொல்லி நீங்கள் அவள்கிட்ட நீங்கள் சொல்லிட்டேன்னா எல்லாத்தையுமே அவள் பார்த்துப்பா. நல்லது எது கெட்டது எது எதுங்கிறது அவளுக்கு நன்னாவே தெரியும் இல்லையா? எப்போவுமே நியாயத்து பக்கம்தான் தெய்வம் நிற்கும் அப்படிங்கிறதுமே எல்லாருக்குமே தெரியும். ஸோ நீங்கள் அவள்கிட்ட முறையிட்டுட்டு வந்துருங்கோ. அப்படியும் இல்லை மாமி எனக்கு ரொம்ப, அதாவது என் குடும்பமே அழிஞ்சு என்னெல்லாமோ சொல்லியிருக்கா எனக்கு அந்த மா அந்த மாதிரி இருக்க வேறு வழியே இல்லைன்னா அது உங்களோட இஷ்டம், நீங்கள் பண்ணவே கூடாதுன்னு நான் சொல்ல மாட்டேன். பட் எனக்கு அதில் உடன்பாடு இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ நீங்கள் அது உங்களோட இஷ்டம், அவ்வளோ. எனக்கு என்னன்னா தெரிஞ்சு ஒருத்தரை அழிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் என்னோட மைண்ட்லேருந்து நான் யோசிக்கிறேன், அதனால நான் சொல்கிறேன்.
ஸோ நிறைய பேருக்கு வந்துட்டு பியாண்ட் லிமிட் போயிருக்கும், லைஃபே போயிடுத்து, எல்லாத்தையும் அழிச்சிட்டா அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். நிறைய பேர் சொல்லியிருக்கா, அது அவங்க ஹஸ்பண்டோ இல்லை ஒய்ஃபோ யாரோ ஒருத்தர் என் விட்டுட்டே போயிட்டார், செத்தே போயிட்டார் அப்படிங்கிற மாதிரிலாமா சொல்லியிருக்கா. ஸோ அந்த அளவுக்கு போயிடுத்துனா நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நான் அது இல்லைன்னு நான் சொல்லலை. பட் இவள்கிட்ட நீங்கள் முறையிட்டேன்னாக்க எல்லா விஷயங்களுக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் யோசிச்சுட்டு இருக்கேன். நிறைய நல்ல நட நடந்திருக்கு, நேக்கு மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு நடந்திருக்கு. கோவிலுக்கு போனவ எல்லாருமே என்கிட்ட திரும்பியும் சொல்லிட்டா, இப்போ போயிட்டு வந்தேன் மாமி நல்லது நடந்துருது, இப்போ போயிட்டு வந்தேன் மாமி நல்லது நடந்துருதுன்னு சொல்லி எல்லாருமே சொல்லியிருக்கா. தெய்வத்துக்கிட்ட போய் நன்னா வேண்டிக்கோங்க. அப்படி ஏதாவது தோணுச்சுன்னா அந்த எட்டி போடுறதுக்கும் அந்த இடம் இருக்கும், அந்த கோவிலுக்கு போனாலே உங்களுக்கு தெரியும். அங்கே போய் நின்றுங்கோ, அஞ்சு நிமிஷம் மனசார வேண்டிட்டு நில்லுங்கோ அந்த இடத்துல. நின்றுட்டு பேசாமல் பிரதட்சணம் பண்ணிட்டு திரும்பி வந்துருங்கோ. வேறு ஒன்றுமே நீங்கள் பண்ண வேண்டாம். உங்கள் கையால் நீங்கள் அதை பண்ண கெடுதலை பண்ண வேண்டாமே அப்படிங்கிறது மட்டும்தான் என்னுடைய ஒரு ஆசை, வேறு ஒன்றுமே கிடையாது இல்லையா? ஸோ அதனால் ஹண்ட்ரட் பர்சன்ட்டு நீங்கள் நல்லா வேண்டிக்கோங்க. நீங்கள் இழந்த சொத்து கிடைக்கும், இழந்த பணம் கிடைக்கும், இழந்த நகை நாணயங்கள், இழந்த நிலம், அதுக்கப்புறம் இழந்த வாழ்வு எல்லாமே உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். ஏன்னா அப்பேற்பட்ட சக்தி அவளுக்கு இருக்குது. ஸோ நீங்கள் அவள் கோவிலில் போய் நன்னா நீங்கள் வேண்டிட்டு வந்துட்டேன்னாக்கா உங்களுக்கு நல்லது மட்டும்தான் அடுத்தடுத்து நடக்குமே தவிர கெடுதல் நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆனாக்கா நான் தள்ளி இருக்கேன் மாமி, முடியாது முடியாது முடியாதுன்னு சொல்லிட்டு தயவு பண்ணி அவாய்ட் பண்ணாதீங்கோ. வரத்துக்கு நீங்கள் ட்ரை பண்ணுங்க. ரெண்டு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணலாம், மூணாவது வாட்டி அவளே கூட்டின்னு வந்துடுவா உங்களை. இப்போ உண்மையாகவே ட்ரை பண்ணுறா, நம்மளை பார்க்கணும்னு ஆசைப்பட்றாங்கிற ஃபீல் தெய்வத்துக்கு தெரிஞ்சு போயிடும். தெய்வத்துக்கு தெரியாமல் ஒன்றும் இல்லை இல்லையா? ஸோ அவள் வந்து நம்மளை எப்படியாவது யார் மூலியமாவது அவள் சன்னதிக்கு அவள் அழைச்சிட்டுருவோம். அது போயிட்டு நல்லா ப்ரொஃபஷன் பண்ணிட்டு நல்லா வேண்டிட்டு ஒரு காசு நூற்றி ஒரு ரூபா ஐம்பத்தொரு ரூபா உங்களால் எவ்வளோ முடியும், அதுக்கு மேலே போனாலும் வெல் அண்ட் குட், ரொம்ப சந்தோஷம். அவள் பாதத்தில் வச்சுட்டு ஒரு ரூபா ரெண்டு ரூபா காசு எடுத்துட்டு வாங்கோ. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மேலும் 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 முன்னேற்றம் மட்டுமே கிடைக்கும். இழந்த பணம் கிடைக்கும், இழந்த சொத்து, நகை நாணயங்கள், இழந்த நிலம், இழந்த வாழ்க்கை அத்தனையும் திரும்ப கிடைக்கும். அதுக்கு நான் நூறு பர்சன்ட் கேரண்டி தரேன். அவளுக்கு இணை அவள் மட்டுமே. அதனால் அவளை நம்பி வேண்டிக்கோங்க. ஆயிரம் காலம் எல்லாரும் சந்தோஷமாக இருங்கோ. ஜெய் மகாகாளியே.